இந்த மண் எண்ணற்ற கதைகளைக் கொண்டது. ஒவ்வொரு மண் துகளிலும் வீரத்தின் வாசம் உண்டு. ஒவ்வொரு எல்லைக் கல்லிலும் காவல் தெய்வத்தின் ஆதிக்கம் உண்டு. அதில் உக்கிரம் கொண்ட ஒரு தெய்வத்தின் கதை காலம் காலமாக தமிழர்களின் நாடி நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்தான் வீரத்தின் மறு உருவம், கருமை நிறக் காவலன், நீதி வழங்கும் தீர்ப்பாளர் எங்கள் கருப்பசாமி. இன்று கருப்பசாமியின் கதையை, அவர் உறைந்திருக்கும் நம்பிக்கையின் சங்கிலியை பின்னோக்கிச் சென்று பார்க்கப் போகிறோம். காவலுக்கு தயாரான அந்த தெய்வத்தின் பிறப்பும் சாதாரணமானதல்ல. கதைகள் பல, ஆனால் அவை அனைத்தும் வீரத்தையும் தர்மத்தையும் மட்டுமே போதிக்கின்றன. சிலர் சொல்வார்கள், இவர் ராமாயண காலத்தில் தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக தர்ப்பை புல்லில் உயிர்ப்பிக்கப்பட்ட கடவுளின் ரூபம் என்று. வேறு சிலரோ ஐயனாரின் துணை என்றும் சிவபெருமானின் அம்சம் என்றும் கூட சொல்வதுண்டு. ஆனால் கதை எதுவானாலும் கருப்பனின் உருவம் ஒன்றே. அவர் கையில் பெரிய அரிவாளுடன், காற்றில் பறக்கும் கருங்கூந்தலுடன், தன் குதிரையில் கம்பீரமாக அமர்ந்து விபூதி காப்புடன் நம்மை பார்த்து கொண்டிருப்பார். கருப்பசாமியின் கதைகளில் மிகவும் பிரசித்தி பெற்றது அழகர் கோவிலை காத்த வீரக்கதை. மதுரையின் காவலான அழகர் மலையில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருந்த அழகரை கடத்திச் செல்ல கேரளத்து மந்திரவாதிகள் திட்டம் தீட்டினர். தங்கள் மாய மந்திரங்களால் அழகர் கோவிலை சூழ்ந்தபோது அழகரின் மனம் ஒரு வீரனை அழைத்தது. அந்த அழைப்பை கேட்டார் கருப்பசாமி. தன்னுடைய உக்கிரமான வீரத்தால் பதினெட்டு மாந்திரீக வித்தைகளையும் தனி ஒருவனாக முறியடித்தார். தோல்வியுற்ற அந்த பதினெட்டு மந்திரவாதிகளின் சக்தியையும் அடக்கி அவர்களை அழகர் கோவிலின் பதினெட்டாம் படிக்கு அடியில் புதைத்து பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியாக அங்கேயே நிலை கொண்டு விட்டார். அன்று முதல் அவர் நீதியின் காவலர். இந்த நம்பிக்கைதான் இன்றும் அங்கே தொடர்கிறது. எந்த ஒரு திருட்டு நடந்தாலும், எந்த ஒரு வாக்குவாதம் வந்தாலும் மக்கள் கருப்பசாமியின் சன்னதி முன் வந்துதான் சத்தியம் செய்கிறார்கள். பொய்யான சத்தியம் செய்பவரை கருப்பன் சும்மா விடமாட்டான் என்ற அச்சம் நீதியின் ஆணி வேர். கருப்பசாமி கோவில் என்பது நகரத்தின் நடுவில் இருக்காது. அது எப்போதும் ஊரின் எல்லையில் இருளும் புதர்களும் நிறைந்த காட்டின் விளிம்பில்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? அவர்தான் கிராமத்தின் பாதுகாப்பு அரண். ஊருக்குள் எந்த தீமையும் நுழையாமல் காக்க எல்லைகளில் அரிவாளுடன் விழித்திருப்பவர் அவர். மக்கள் நிம்மதியாக உறங்க இரவு முழுவதும் தன் குதிரையில் ஊரை சுற்றி வந்து காவல் காப்பவர் அவர். அதனால்தான் அவர் இன்றும் எங்கள் குலதெய்வம். சந்தோஷத்திலும் துக்கத்திலும் முதன் முதலில் நிற்பது எங்கள் கருப்பண்ணசாமிதான்.
ஒரு குடும்பம் வளர, ஒரு ஊர் செழிக்க அவரின் அருள் அவசியம். கருப்பசாமியை வழிபடுவது என்பது ஒரு எளிய செயல் அல்ல. அது வீரத்தை போற்றும் வழிபாடு, நீதியை மதிக்கும் வழிபாடு. அவருக்கு முன் கள்ளம் கபடம் இருக்காது. அவர் உக்கிரமான தெய்வம். அதனால் நேர்த்திக் கடன்களும் உக்கிரமானவை. அவர் மது மாமிசத்தை ஏற்பவர். தன் காவலர்களின் பசியை போக்குபவர். தன்னை நம்பி வந்தோரின் தலைக்கு மேலிருக்கும் கஷ்டங்களை தன் அரிவாளால் வெட்டி வீசுபவர். பில்லி சூன்யம் என ஏவல் தொல்லைகள் வந்தாலும், மனநிம்மதி குலைந்தாலும், கருப்பசாமியின் சன்னதியில் ஒரு மஞ்சள் கயிற்றை கட்டிவிட்டுச் சென்றால் அந்த தொல்லைகளை அவர் முறியடிப்பார் என்பது தலைமுறை தாண்டிய நம்பிக்கை. இறுதியில் கருப்பசாமி ஒரு கதை மட்டுமல்ல, அவர் தமிழ் சமூகத்தின் நம்பிக்கையின் உரம், அச்சத்தின் மூலம், நீதியின் சட்டம். நம்பிக்கை உள்ளவரை எங்கள் எல்லைகளை காக்க, எங்கள் சத்தியங்களை காக்க அந்த வீர தெய்வம் தன் குதிரையில் பயணித்துக் கொண்டே இருப்பார். அவர் அருள் நம்மை வழிநடத்தட்டும். நன்றி.